வணக்கம் நண்பர்களே. குடியில்லாமல் ஜனவரி பதினெட்டாம் தேதிக்கான இந்த நாள் பயணம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் பகிர போகிறேன். இந்த நாள் பயணம் நான் வந்துட்டு நல்ல முறையில் இந்த நாளை கடந்தனா இல்லையா அப்படின்னு சொல்லி நான் பார்க்க போகிறேன். இந்த நாள் கடந்தது கடந்தது தான். திரும்ப போய் எத்தனை லட்சம் கோடி கொடுத்தாலும் நம்ம இதை திரும்ப இந்த நாளை நம்மளால் வாழ முடியாது. இந்த நாளை எப்படி நான் வந்துட்டு கடந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்களும் உங்களோட வாழ்க்கையை ஒவ்வொரு நாளையும் எப்படி நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி உணர்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் இந்த வீடியோ. அடுத்து வேறு ஒரு சர்க்கிள்லேருந்து விஷயங்களை நீங்கள் வந்துட்டு கேட்குறீங்கன்னும் போது உங்களுக்கு ஏதாவது கற்றுக்கிறதுக்கு அமையலாம், பொழுதுபோக்காக அமையலாம். கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு பெனிஃபிட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நான் சுய பரிசீலனை செய்கிறதுனால ஒவ்வொரு நாளையும் நான் வந்துட்டு அடுத்தடுத்த நாட்களை நான் இன்னும் தெளிவாக கடக்கிறேன், இன்னும் வந்துட்டு கற்றுக்கிறேன் நிறைய. ஒரு ஒரு நாளும் அந்தந்த ஸ்பாட்டில் என்னை சுற்றி என்ன நடக்குதோ அதை நான் என்னால் வந்துட்டு கவனிக்க முடியுது, ரொம்ப நிதானமாக வாழ முடியுது. அடுத்தடுத்த நாட்களில் நான் தவறுகளை குறைக்கிறேன். ஒவ்வொரு நாளையும் குடி இல்லாமல் வாழ்ந்து அந்த நாளோட கடைசியில் நான் வீடியோ போட்டு இந்த நாளை ஒரு கோலாக அமைச்சு நான் முடிக்கிறேன். ஏன்னா இந்த நாள் திரும்ப வாழ முடியாது, முடிஞ்சது முடிஞ்சது தான். ஓகே, இந்த நாள் குடி இல்லாமல் கடந்திருக்கிறேன். ஜனவரி பதினெட்டு, ரொம்ப சந்தோஷம். எழுபத்தி ஒம்பது நாளை நான் வந்துட்டு குடி இல்லாமல் கடந்திருக்கிறேன். ஓகே, இந்த நாள் பயணம் எப்பவும் போல் நான் வேலைக்கு கிளம்பி போனேன். ஷார்ப்பாக ஒரு நிமிஷம் முன்னவும் இல்லாமல் பின்னவும் இல்லாமல் ஒரு நிமிஷம் அப்படி க மாறாமல் ஒரு மணிக்கு நான் அப்படியே வேலைக்கு என்ட்ரானேன். டைமிங்கில் இன்றைக்கி பக்காவாக இருந்திருக்கேன். எப்பவும் போல் வேலைக்கு நெருப்பு மாதிரி வேலை செஞ்சேன். இன்றைக்கி இடையில வந்துட்டு கூட வேலை செய்யக்கூடியவர்கள் இல்லை அந்த பைப்பு கொஞ்சம் பிரச்சனை அப்படி சொல்லி தண்ணி போகலை அப்படி சொல்லி இந்த டம்ளர்லாம் டீ குடித்த கிளாஸ்லாம் கழுவுன தண்ணி போக மாட்டேன்னு சொல்லி அதை வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணுறதுல அங்கே போயிட்டாங்க எல்லோரும். செம கஷ்டம். ஒரே ஆள் தான் நான் சப்ளையராக இருக்கிறேன். ஓனர் சீக்கிரம் போயிட்டார். அப்போது கேஷியர் ஒருத்தர், அவர் ஆன்லைன் ஆர்டர் புக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஆன்லைன் ஆர்டரு அவர் வந்துட்டு பார்சல் பண்ணுறாரு. நான் ஒரு ஆள் மட்டும் சப்ளையராக நிற்கிறேன். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவங்க போகும்போது ஒரு சப்ளையரும் இல்லை, ஒரு கஸ்டமரும் இல்லை. அப்போது ஒரு சப்ளையர் எக்ஸ்ட்ரா இருந்தான். கஸ்டமர் வர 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 ஏற்கனவே இருக்கிறவங்க போக போக அந்த தட்டுலாம் நான் எடுக்கணும், வர கஸ்டமரையும் அட்டன் பண்ணணும். கூட்டம் அப்படியே குமிஞ்சிச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த டைமில் எப்போ நான் இவ்வளோ கூட்டம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோ கூட்டம் வராது, ஆனால் சரியான கூட்டம். ஒரே ஆள், எல்லோரும் பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்துச்சு. நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம் வேலைக்கு? நேற்று சொன்னேன்ல, அதே வார்த்தையை நான் நினச்சேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வேலை செஞ்சேன், அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் வேலை செஞ்சேன். அப்போ என் வயசுக்கு நான் எப்படி வேலை செய்வேன்? வயசு பையன் தானே. அப்போ வந்துட்டு சும்மா நெருப்பு மாதிரி இன்றைக்கி ஒரே ஆள். என்னையே என்னைய நினச்சா எனக்கே பெருமையாக இருக்குது. என்னால் இவ்வளோ தூரம் பண்ண முடியுமா? இவ்வளோ தூரம் என்ன என்கிட்ட வந்துட்டு எனர்ஜி இருக்கா? இவ்வளோ தூரம் நம்மள்ட்ட கெப்பாசிட்டி இருக்கான்னு சொல்லி என்னை நானே வியக்கிறேன். ஒரு ஒரு சவாலான விஷயங்களை வரும்போது அதை நம்ம செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னும்போது நானே வியக்கிறேன். நம்மளை மாதிரி தமிழ்நாட்டில் எத்தனை பசங்க இருக்கிறாங்க, ம் இப்படிலாம் வெளிநாடு வந்து இவ்வளோ தூரம் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமே, நம்மளால் முடியுதே, நம்ம உடம்புல வந்துட்டு அந்த அளவுக்கு எனர்ஜி இருக்குது, மைண்டு மன மனசில் அந்தளவுக்கு தன்னம்பிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது, எல்லாம் இருக்குது.
ஆனால் அதை நம்ம ஊரில், சொந்த ஊரில் நல்ல நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்கும்போது அதை நம்ம பயன்படுத்திக்கலையே. நான் நல்லா டெய்லரு, நல்லா சம்பாதிப்பேன். ஆனால் அதை தண்ணியை போட்டு கெட்டுக்கிட்டு இன்னும் என்னைய மாதிரி எத்தனையோ பேர் நம்ம ஊரில் வந்துட்டு தெரிய தெரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. நம்மளோட கெப்பாசிட்டி என்ன, நம்மளால் என்னென்னலாம் செய்ய முடியும்னு சொல்லி. என்னால் எனக்கே ஆச்சரியமாக இருக்கும். இன்னும் டஃப்பான ஒரு இடத்துல நான் இருந்தாலும் இன்னும் நான் அதுக்கும் வந்துட்டு சர்வே பண்ணுவேன் அந்த இடத்துலையும். பாருங்களேன், என்ன நினச்சா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் நிறைய என்னை பற்றியே நான் தெரிஞ்சுக்கிறேன் இந்த மலேசியாவில் வேலைக்கு வந்து. ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அஞ்சரை மணிக்கு தான் ரொட்டி போட போனேன். ஏன்னா சப்ளையர் இல்லைல்ல, அஞ்சரை மணிக்கு ஒரு பையன் வருவான், அப்புறம் ஆறு மணிக்கு ஒரு அண்ணன் வருவார். அதனால் நான் உள்ளே போனேன். அஞ்சரை மணிக்கு ஒரு மணி நேரம் லேட்டாக போனேன். போயிட்டு அதுக்கப்புறம் ரொட்டியும் சேமையாக போட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இந்த நாள். ஒரு ஒரு நாளையும் நான் வந்துட்டு ஓனருக்கு, ஓனர் பார்க்காத நேரத்துலையும் ஓனர் இல்லாத நேரத்துலையும் கூட நான் வந்துட்டு ஓனருக்கு நேர்மையாக என்னோடய மனசாட்சிப்படி நான் வந்துட்டு என்னோடய வேலையை நான் சுத்தமாக செய்கிறேன். ஓனர் இருந்தால் ஒரு மாதிரி, ஓனர் இல்லைன்னா ஒரு மாதிரி, அப்படி கிடையாது. செஞ்சேன். அது நான் அதனால் ஓனர் நம்மளை நல்ல விதமாக நினைப்பார். கடவுள் பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, அது வேறு. ஆனால் நம்மளோட மனசு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும். நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்ல, நம்ம நேர்மையாக இருக்கோம். நேர்மை இல்லாதவன் தான் ஓனருக்கு இது தெரிஞ்சிருமோ, ஓனருக்கு அது தெரிஞ்சிருமோ அப்படி சொல்லி பயந்துகிட்டே இருப்பான். நம்ம நேர்மையாக இருக்கிறோன்னும் போது நம்ம யாருக்குமே பயப்பட தேவையில்லை. என்னப்பா அப்படின்னு பார்க்கலாம். நம்ம எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம நேருக்கு நேராக நம்ம அதை ஃபேஸ் பண்ணலாம். சரிங்களா? அதை நான் வந்துட்டு உணர்கிறேன். அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நம்ம நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை. அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. நான் ஒரு ஒரு நாளுமே வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுறேன். ஆனால் கமெண்ட்ஸ் வர மாட்டேங்குது. கமெண்ட்ஸ் வந்தால் தான் அந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு உண்டான இன்னும் மோட்டிவேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஓகே, இவ்வளோ தூரம் தான் இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே பேசி இந்த வார்த்தையை சொல்கிறேன். இதே அஞ்சு நிமிஷம் கடந்து யார் பார்த்து யார் கமெண்ட் பண்ண போறீங்க? ஒரு சில பேர் பார்க்குறீங்க, ஆனால் சம்திங் நோ குட், ஏதோ இடிக்குது. நம்ம எனக்கும் உங்களுக்குமான கனெக்ஷனில் என்னமோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டிங் ஆகுது. ஓகே, குடி இல்லாமல் எழுபத்தொம்போது நாள் வெற்றிகரமாக கடந்திருக்கிறேன். தொடர்ந்து குடிக்காமல் இருந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். வீட்டில் தான் கொஞ்சம் நம்மளை மாதிரி ஒரு அடிக்ட் பர்சனாலிட்டி உடைய ஒரு ஆள் குடிக்க அடிக்ட் ஆகி இருக்கிறார் எங்கள் அப்பா. அவர் தான் கொஞ்சம் தொந்தரவாக போயிட்டுருக்குது. மற்றபடி இந்த நாள் ரொம்ப சுமூகமாக சூப்பராக கடந்தேன். என்னைய நேற்று சொன்னேன்ல, அவங்கள பூரா இன்றைக்கி நான் அவாய்ட் பண்ணேன். அடிக்கடி நான் மனசில் நினச்சிக்கிட்டேன், நான் இங்கே வேலைக்கு வந்திருக்கேன் அப்படி நினைக்கும் போது எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. நான் வேலை செய்கிறது இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக செய்கிறேன். நம்ம அதுக்கு தானேப்பா வந்திருக்கிறோம் அப்படின்னும் போது அதை தானே செய்யணும். நம்ம துணி கடைக்கு போகிறோம்னா துணி வாங்க போயிடுவோம், அதை தான் செய்யணும். அங்கே போய் ஃபோன் கேட்க முடியுமா? நான் இப்போ இங்கே வேலைக்கு வந்திருக்கிறேன், வேலை செய்கிறேன், அவ்வளோதான்.
இது எவ்வளோ ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். அதை நான் புரிஞ்சு நல்லா ஆழமாக அதை நான் ரொம்ப அடிபட்டு உணர்ந்ததுனால அதை என்னால் அனுபவிக்க முடியுது. ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் ஒரு ஒரு நாளையும் கடக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. என்ன சூழ்ச்சிகள், என்ன சவால்கள், இன்றைக்கி கூட சின்ன சின்ன சில்லறத்தனமான கெடுதல்களை நம்மளுக்கு வந்துட்டு செஞ்சாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு நான் வேலைக்கு வந்திருக்கிறேன், இதுக்கும் சேர்த்து தான் எனக்கு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் நினச்ச நினைக்கும் போது எனக்கு அது வந்துட்டு அந்த செகண்டே அப்படியே மந்திரம் மாதிரி அந்த வார்த்தை எனக்கு அப்படி கொண்டு போயிட்டுருக்குது. நீங்களும் அதை உங்களோட வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. நான் நாளை காலையில் காலையில் வரக்கூடிய மாஸ்டர் ஒரு ஆள் லீவு, அதனால் சப்ளையராக இருக்கக்கூடிய ஒரு ஆள் மாஸ்டராக வேலை செய்வார். நான் வந்துட்டு சப்ளையர் ஆள் குறையிறதுனால என்னை மூணு மணி நேரம் செலக்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவங்கள கூட செலக்ட் பண்ணலை. ஆனால் என்ன செலக்ட் பண்ணுறாரு எங்கள் ஓனர். எதுக்காகன்னா தம்பி கரெக்டாக வேலை செய்வான், நேர்மையாக இருப்பான், மூணு மணி நேரம் வேலை செஞ்சாலும் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு போவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கேன். அதனால தான் முதல்ல என்னையே வந்துட்டு காலையில் செலக்ட் பண்ணியிருக்கிறாரு. எப்போவுமே ஓட்டின்னா காலையில் என்னோடய நேரம் இல்லாத நேரத்தில் ஓ ஓட்டி யாருக்காவது ஆள் தேவைப்படுதுன்னா என்னை தான் செலக்ட் பண்ணுவாங்க. எனக்கு அப்புறம் தான் வேறு யாரும். எனக்கு என்னை செலக்ட் பண்ணாங்கன்னா அதை நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். ஓனர் நம்மளை நம்புறாரே, எப்பேற்பட்ட மேட்டரா, எத்தனை பேர் இருக்காங்க அவங்கள்ட்ட வேலைக்கு, ஆனால் நம்மளை செலக்ட் பண்ணுறாருன்னா சும்மாவா? டக்குன்னு உடனே அதுக்கெலாம் மறுத்து பேசுனதே இது வரைக்குமே கிடையாது. போயிட்டு ஏற்கனவே ஒரு நாள் ஒரு நாள் லீவ் போட்டு மூணு மணி நேரம் நைட்டு போய் வேலை செஞ்சேன்ல, அதுக்கு அந்த மூணு மணி நேரத்தை வந்துட்டு இன்றைக்கி எடுத்துக்க எக்ஸ்ட்ரா லீவு, அப்போ மூணு மணி நேரம் காலைல வேலை செஞ்சுட்டு மூணு மணி நேரம் லேட்டாக வா அப்படின்னாரு. அப்போ மூணு மணி நேரம் ஓட்டி நம்மளுக்கு தான். ஓகே, அதுக்கே அரை மணி நேரம் எக்ஸ்ட்ரா தான் லீவ் கொடுத்துருக்காரு. மூன்றரை மணி நேரம் வர சொல் லேட்டாக வர சொல்லிருக்காரு. நாலரை மணிக்கு வேலை முடிஞ்சு போகக்கூடிய மாஸ்டரு நாலரை மணிக்கு போவான், நான் ஒரு மணிக்கு போவேன். அப்போ ஒன்றுலேருந்து நாலரைன்னும் போது மூன்றரை மணி நேரம் வருது. நான் வந்துட்டு ஏற்கனவே மூணு மணி நேரம் தான் எனக்கு லீவு, ஆனால் என்ன நாலரைக்கு வர சொல்கிறாரு. எப்படி? ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு லைவுக்கெலாம் வரமாட்டேன். பாப்பா நான் ஒரு ஒரு நாளும் சொல்கிறேன். இந்த நியூ இயருக்கு சொன்னேன் வரல, பொங்கலுக்கு சொன்னேன் வரல, அப்போ சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் லைவுக்கு வர முயற்சி பண்ணுறேன். ஓகே ஓகே நண்பர்களே, நம்மளோட நான் ஏற்கனவே சப்ஸ்கிரைபர்ஸாக ஏர்ன் பண்ணி எனக்குன்னு ஒரு சர்க்கிளை உருவாக்கியிருக்கிறது இந்த யூடியூப்பில் நைட் நேரத்தில் இந்திய நேரப்படி பத்தரை மணி பதினோரு மணிக்கு மேலே மொபைல் யூஸ் பண்ணக்கூடியவங்க தான் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அவங்களுக்கு தான் நான் வந்துட்டு நிறைய டைமில் எத்தனை மாதங்கள் நான் லைவ் போட்டு அவங்களெல்லாம் நான் சேகரிச்சிருக்கிறேன். இரநூத்தி நாற்பது பேர் சப்ஸ்கிரைபர்ஸ். அதில் முக்கால்வாசி பேர், பாதி பேர் பாதி பேர் சொல்லலாம், பாதி பேருக்கு வந்துட்டு நைட் நேரத்தில் தான் என்னோடய அவங்க நைட் நேரத்தில் மொபைல் யூஸ் பண்ணக்கூடியவங்க. நான் பகலில் வந்தால் அவங்களெல்லாம் நான் வந்துட்டு சந்திக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதை நான் நிறைய டைம் நான் வந்துட்டு கவனிச்சிருக்கிறேன். ஓகே, இந்த நாள் குடியில்லாமல் ஒரு அழகான நாளாக நான் உருவாக்கி கடந்திருக்கிறேன். கடவுளுக்கு ரொம்ப சந்தோஷம். என்னை குடியில்லாமல் அந்த ஒரு நல்ல பாதையில் கொண்டு போய்ட்டுருக்கிறாரு. அவர் கையை பிடிச்சி இப்படியே நான் கடந்து மற்றவங்களையும் கரையேற்றணும், நானும் கரையேறணும், மற்றவங்களையும் கரையேற்றணும். என்னோடய வாழ்நாள் லட்சியம் இந்த குடிபோதையை ஒழிக்கிறது தான். இதுதான் என்னோடய வாழ்நாள் லட்சியம். ரொம்ப சந்தோஷம். ஓகே, அதுக்கான செயல்பாட்டில் கடவுள் என்ன கொண்டு போவார். அப்புறம் எல்லா நாளும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா என்னோடய சுச்சுவேஷனை அதெல்லாம் வந்துட்டு கசகசன்னு இருக்கும். நம்மளுக்கே இன்னும் இடம் வாங்கணும், வீடு கட்டணும், தம்பி கல்யாணம் பண்ணணும், எனக்கு கல்யாணம் பண்ணணும், ஏகப்பட்ட ப்ராசஸ் இருக்குது. இதையெல்லாம் முடிச்சு நான் இதையெல்லாம் முடிக்கிறதே எனக்கு பெரிய அப்போயே எனக்கு வயசாகிடும். அதுக்கப்புறம் நான் மறுவாழ்மையை வச்சு நான் திருத்தணுங்கிறதுக்குள்ளே எத்தனை உயிர்கள் போகுமோ, எத்தனை பேர் அடிக்ட் ஆவாங்களோ, இப்படிலாம் நினைக்கும் போது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்குது. பார்ப்போம், கடவுள் தான் பார்த்துக்கணும். ஒருவேளை இந்த யூடியூப் சேனல் மூலமாக நான் வந்துட்டு இது எங்கே இந்த கண்டென்ட்டில் யார் வந்துட்டு இந்த குடி இல்லாமல் அப்படின்னும் போது யார் இதெல்லாம் விரும்பி பார்ப்பா? எத்தனை லட்சம் பேர் பார்க்கக்கூடிய சினிமா வழியே அந்த குடியை வந்துட்டு ஒரு இதாக ஒரு பாசிட்டிவாக காமிக்கும்போது தான் அதை வந்துட்டு படமே நல்லா அத்தனை பேர் பார்க்கக்கூடிய இதில் அந்த படத்தில் வைக்கிறாங்கன்னா அப்போ அந்த ப அது மாதிரி தான் அவங்க விரும்புகிறாங்கன்னு அர்த்தம். இப்போ நான் அது தப்புன்னு சொல்லி நான் ஒரு சின்னதாக ஒரு சேனல் ஆரம்பித்து நான் பேசிகிட்டு இருக்கும்போது இதை யார் விரும்பி பார்ப்பா? ஏற்கனவே அவங்க மனசெல்லாம் பதிஞ்சிரும். பதிஞ்சிட்டாலும் இது கெடுதல்னு தெரிஞ்சாலும் இதை யார் விரும்பி பார்ப்பா, கேட்பா, நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுவா? அப்படி ஒரு கால் நான் இந்த யூடியூப்லேருந்து பணம் சம்பாதிக்கிறேன், நிறைய சொந்தங்களை என்னோட க என்னோடய நோக்கத்துக்களை வந்துட்டு என்னோடய நோக்கத்தை ஆதரிக்கிறாங்க அப்படின்னும்போது நான் யூடியூப் என்னோடய யூடியூப் சேனலில் பயன்படுத்தி நான் என்னோடய இலக்கை அடைவேன். ஓகே, எனக்கு நம்பிக்கை குறைஞ்சிட்டே போகுது. அதான் எல்லா அதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, எல்லா யூடியூபரும் சொல்கிறது தான் சொல்லியிருக்காங்க. நான் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நான் யூடியூப் சேனல் நடத்துகிறேன். அப்போலேருந்து சொல்லுவாங்க, நான் ஒரு ஒரு டைமும் சோர்ந்து போகும்போது உங்களோட கமெண்ட்ஸ் தான் என்னை தொடர்ந்து மோட்டிவ் பண்ணுச்சு அப்படி சொல்லி அந்த இதில் சொல்லுவாங்க. அந்த ஃபஸ்ட்டு நாள் சம் ஃபஸ்ட்டு டைம் சம்பளம் வாங்கும்போது யூடியூப்பில் நான் அந்த வீடியோவில் நிறையா பேர் இந்த வார்த்தை இந்த வார்த்தையை சொல்லாத யூடியூபரே கிடையாது நான் பார்த்த வரைக்கும். அப்படி தான் சொல்லுவாங்க எல்லோரும். இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. அதை நான் இப்போ உணர்கிறேன். எனக்கு அந்த தன்னம்பிக்கை குறைஞ்சிட்டே போகுது. ஆனால் நான் குடிக்காமல் இருக்கிறேன் அப்படின்னும்போது நான் வந்துட்டு இன்னும் தொடர்ந்து வீடியோ பண்ணுறேன். இது கூட சேர்ந்து உங்களோட கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா எவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும். லைவுக்கு வரணுன்னு தான் ஆசை. ஆனால் நம்மளுக்கு நேரம் அப்படி பன்னெண்டரை மணி நேரம் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை செய்கிறோம். நைட்டு இப்போ மலேசியா நேரப்படி ரெண்டாக போகுது. இதுக்கப்புறம் நான் அந்த இப்போ குளிச்சிருக்கேன், இப்போ சாப்பிட்டுட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் நேரம் மொபைல் பார்த்துட்டு தூங்கணும். வீட்டுக்கிட்டு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுட்டு இந்த நேரத்தில் அவங்கள்ட்ட எப்படி பேச முடியும்? நான் தூங்கிடுவேன். காலைல எழுந்திரிச்சி அறக்க பறக்க எழுந்திரிச்சி வேலைக்கு கிளம்பி அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுவிட்டு வேலைக்கு போகணும். அங்கே போயிட்டு அவ்வளோதான், ஃபோன்லாம் யூஸ் பண்ண முடியாது. அப்போ இவ்வளோ நெருக்கடியான நேர அமைப்பில் என்னால் லைவுக்கு வந்து ரொம்ப நேரம் இது பண்ண முடியல. அதனால தான் இந்த நாளை நான் எப்படி கடந்தேன்னு சொல்லி ஒரு வீடியோவை மேக் பண்ணி பேசிட்டு போயிட்டே இருக்கலாம், இது ஒரு கோல், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த நாளை நான் வெற்றிகரமாக கடந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். நான் யாரையும் புண்படுத்தலை, யார் மனசையும் நான் காயப்படுத்தலை, யாருக்கும் துரோகம் நினைக்கல, கெடுதல் நினைக்கல. எனக்கு எனக்கு இதெல்லாம் நினச்சவங்கள பண்ணவங்கள நான் இப்போ வந்துட்டு மன்னிக்கிறேன். அடுத்த நாள் அவங்கள வந்துட்டு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண முயற்சி பண்ணுவேன். ஒரு ஒரு நாளையும் நான் வேலைக்கு வந்திருக்கேன்றதை மனசில் வச்சு வேலை செய்ய போகிறேன். இந்த நாள் போனால் வராதுங்கிறத மனசில் வச்சு நான் அந்த நாளை வாழ போகிறேன். ஒரு ஒரு நாளும் என்னை என் நானும் என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க முயற்சி செய்ய போகிறேன், குடியில்லாமல். ஓகே, எல்லாத்துக்கும் மேலே இந்த நாளை குடி இல்லாமல் கடந்திருக்கிறேன். அதுதான் மிகப்பெரிய வெற்றி எனக்கு. மற்றபடி மற்றதெல்லாம் இயற்கை. இந்த குடி குடி இல்லாமல் நான் கடந்திருக்கிறேன் அப்படிங்கிறது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இந்த நாள் எந்த ஒரு ஒரு நாளுமே நான் குடி இல்லாமல் கடக்கிறேன்றது உங்களுக்கு, நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கு சாதாரண ஒரு விஷயமா தெரியலாம். ஆனால் எனக்கு இது சாதாரண விஷயம் கிடையாது. என்னை மாதிரி அடிக்ட் ஆனவங்களுக்கு, என்னை மாதிரி மீண்டவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. மற்றவங்களுக்கு புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஓகே ஓகே நண்பர்களே, நாளைக்கு சந்திப்போம். முடிஞ்ச வரைக்கும் லைவ் வர பார்க்குறேன். காலையில் மூணு மணி நேரம் ஓட்டி அதை முடிச்சுட்டு வந்து திரும்ப தூங்குவேன். கொஞ்சம் உடம்புல தெம்பு இருந்ததுன்னா நான் லைவுக்கு வரேன், இல்லை நான் தூங்கிடுறேன். Okay, bye.